இன்றைக்கு இந்த ஆட்சியில செய்யல. மின்வெட்டு, மின்சார பற்றாக்குறை, மின்சாரத்தை ஏற்றிட்டான், வீட்டு வரி ஏற்றிட்டான், குடிநீர் வரி ஏற்றிட்டான், ட்ரைனேஜ் வரி ஏற்றிட்டான். எந்த பணியுமே இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில, சரியான சூழ்நிலையில இன்னைக்கு இந்த ஆட்சி நடக்கல. இப்ப வெள்ளம் வந்தது, ஆனா எந்த மழை வெள்ளம் வந்தப்போ தண்ணி வந்தது மேற்கு பகுதியில, ஆனா இங்க கரண்ட்டை கட் பண்ணி வச்சிருக்காங்க. 4 நாளா கரண்ட் இல்லை. ஜனங்க ரோட்ல மறியல் பண்ணி தான் போராடி தான் வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதுன்னு சொன்னா இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டிய ஆட்சி. இப்ப சொல்றாங்க, அது கூட்டணி இல்லாம தனியா நின்னா ஜெயிச்சிட முடியாது. ஜெயிக்க முடியும். இது எப்படின்னா, அவர் மிக தெளிவா நமக்கு புத்தகம் கொடுத்துருக்காரு. பூத் கமிட்டிக்கு 19 பேர், அதுக்கு ஒரு செயலாளர் 20 பேர். மகளிர் பிஜேபி ஒரு வாரத்துக்கு முன்னாடி காணாம போயிட்டான். தொண்டருடைய உழைப்பு மட்டும் சரியாக இருக்கும் என்று சொன்னால் அதிமுக 40க்கு 40 வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை எந்த தொண்டராலும் தடுக்க முடியாது என்பதுதான் என்னுடைய ஆணித்தரமான வாதமாக நான் வைக்க வருகிறேன். காரணம் ஏன்னா, இன்னைக்கு திமுக ஆட்சி மேல மக்கள் திருப்திகரமா இல்லை. எல்லா நிலையிலையுமே திருப்திகரமா இல்லை. விலைவாசியா திருப்திகரமா இல்லை. அரசு ஊழியர்களா, ஆசிரியர்களா, சத்துணவு ஊழியர்களா, அங்கன்வாடி ஊழியர்களா, நர்ஸுங்களா, டாக்டருங்களா, யார் திருப்தியா இருக்கா? யாருமே இல்லை. இன்னைக்கு சாதாரண குடும்பத்துல இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வீட்டு வரி ஏற்றிட்டான், குடிநீர் வரி ஏற்றிட்டான், ட்ரைனேஜ் வரி ஏற்றிட்டான், மின் கட்டணம் ஏற்றிட்டான், இன்னைக்கு எல்லாத்தையும் ஏற்றிட்டான். இன்னைக்கு ஒண்ணுமே ஒரு சிறப்பான ஆட்சின்றதை எந்த விதத்திலும் சொல்ல முடியாத.